சுண்டல் வேக வச்சு வச்சுக்கணும். பாதி மசிச்சும் பாதி முழுசாகவும் வேக வச்சு வச்சுக்கணும். ரெண்டு தக்காளி பழம் வேக வச்சு வச்சுக்கணும். தேங்காய் விழுது அரைச்சி வச்சுக்கணும். இப்போ பாத்திரம் காஞ்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, வாசனை பொருட்கள் எல்லாம் உள்ளே போட்டுக்கலாம். தேங்காய் அரைக்க என்ன தேவை அப்படின்னா தேங்காய், பல்லாரி, பெருஞ்சீரகம், கொஞ்சம் கடல் பாசி, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுக்கணும். அந்த வேக வச்ச தக்காளி பழத்தையும் அரைச்சி அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம சுண்டல்லையே கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கணும். இப்போ அதெல்லாம் வதங்கினோடனே அந்த பேஸ்ட்டையும் ஊற்றி வேக வச்ச சுண்டலையும் உள்ளே ஊற்றி தேவையான அளவு நம்ம தக்காளி பழம் புளிப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆனோடனே பார்க்கலாம். பார்த்திங்களா, எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா அழகாக குழம்பு ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம கத் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை அதை தூவி ஒரு மிக்ஸ் பண்ணி நம்ம இறக்கிடலாம். இது பூரிக்கு, இட்லி தோசைக்கு, சாதம்.